வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா typist, telephone operator, cashier and xerox operator இதிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. ப்ளஸ் டிரைவருக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்துருந்துச்சு. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்றத நிறைய நண்பர்களோட ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ அதற்கு முன்னாடி ஒரு ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது நேற்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 நபர்கள், ஆல்மோஸ்ட் 7000 கிட்ட வந்து ரிஜெக்ட் ஆகி வெளியில் போயிடுக்காங்க. என்ன காரணம்னா அந்த டேட் முடிஞ்சு அவங்க வந்து ஃபீஸ் கட்டுறது, ப்ளஸ் மற்ற வேறு வேறு ஏதாவது காரணங்கள், டூப்ளிகேட்டாக அப்ளிகேஷன் க்ரியேட் ஆகிருக்கு, இந்த மாதிரியான காரணங்களால் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நண்பர்கள் வந்து ரிஜெக்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 lakh அந்த அளவுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ இதற்கான தேர்வு நாள் எப்போ அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு 2 நாட்களில் ஹால் டிக்கெட் அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஒரு 2-3 நாட்களில் ஹால் டிக்கெட் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் 27 அண்ட் 28 தேர்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு அதாவது ஏன் 27 28 அப்படின்னா பர்டிகுலராக இந்த கேப் இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து எக்ஸாம் சென்டர் அலாட் பண்ணுறது, சென்டரை வந்து ரெடி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் இதற்கான டேட் அப்படின்றது இருக்கும். ஸோ கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 10 நாட்கள் தான், 19ஆம் தேதி எலெக்ஷன் முடியுது அப்படின்னா 27 28 ஒரு 1 வீக் கேப்பில், ஒரு 8 நாள் 9 நாள் கேப்பில் வந்து தேர்வு அப்படின்றது நடக்கும். ஸோ கம்பல்சரி இந்த டேட்டில் தேர்வு நடக்குமா அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் தான், நமக்கு கிடைச்ச தகவல்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். ஸோ நடக்கலாம், அது நடக்காமலும் போகலாம். பட் நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ நம்மளோட பார்க்குறீங்க, சேனல்ஸ் பார்க்குறீங்க, நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த டேட்டில் எக்ஸாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இப்போ இருந்தே ரெடி ஆகிடுங்க. ஸ்டடி மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. தேவை அப்படின்ற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலிமா மெசேஜ் பண்ணிவிட்டோ மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ வாங்கிட்டு கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் லேகியாக இருந்திருக்கலாம். இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 நாள் தான் டைம் இருக்குது. ஸோ இந்த 20 நாளில் எப்படி பாஸ் பண்ண முடியும், எந்த அளவுக்கு எதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.